சென்னை கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனை மருத்துவரை தாக்கியதை கண்டித்து உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை அரசு மருத்துவர் மீது கத்தியால் குத்திய சம்பவத்தை கண்டித்து உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் கத்தி குத்து சம்பவத்தை கண்டித்தும் அரசு மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். 100க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவசர கால மற்றும் உயிர் காக்கும் சிகிச்சை தவிர மற்ற சிகிச்சைகளை புறக்கணித்து உதகை அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்று வருகின்றது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள இணக்கமான உறவை பாதிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்தார்.
வந்து ஊட்டி TNGDA Tamil Nadu Government Doctor Association மூலியமா பண்றோம். எங்க கூட வந்து IMA, Indian Medical Association join பண்ணியிருக்காங்க. இது கூட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட கவுன்சிலும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ப்ராக்டிஸ்ல பண்ற டாக்டர்ஸ், அரசு மருத்துவர்கள், ஃபியூச்சர் டாக்டர்ஸ் எல்லாமே இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கண்டனம் ஆர்ப்பாட்டம் மாதிரி கண்டனம் தெரிவிக்கிறோம். பீப்புளுக்குள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பாதிக்கும். அதனால சஃபர் ஆக போறது வந்து போத் பீப்புளும் சஃபர் ஆவாங்க, பேஷண்ட்ஸ் சஃபர் ஆவாங்க. ஸோ இது மாதிரி இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி நாங்கள் கேட்டு
பாதுகாப்பு வழங்கிடு.
உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். பாதுகாப்பை உறுதி செய். பாதுகாப்பை உறுதி செய். உயிர் காக்கும் மருத்துவர்களின் உயிரை எடுப்பது சரியா? குறைத்திடு, குறைத்திடு. பணி சுமையை குறைத்திடு. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். பாதுகாப்பை உறுதி செய். உயிரை எடுப்பது சரியா? வேண்டும், வேண்டும். பாதுகாப்பு வேண்டும்.
உறுதி செய், உறுதி செய்.